டிக்டாக்ல போட முயற்சிக்கு இனிமே எங்க ஓடுறா பார்க்கலாம் அவ. உள்ள
ඊයේ පැනලා ගිය හවුස්මේට් මේ ඉන්නේ. මාසයක් තිස්සේ පැනලා එළියේ ඉන්නවා. ඊට පස්සේ අල්ලගෙන ආවා. දැන් දෙවෙනි පාරත් පැනලා ගියා. ඊයේ රෑ පැනලා ගිහලා අද උදේ අල්ලගත්තේ.
هذا ركل باسورد.
ආ?
باسورد ما
ஏய், பாஸ்போர்ட் ஓபன் பண்ணு.
يعرف لو افتح.
ما يعرف باسورد؟ شلون يتكلم مصري ما يعرف باسورد؟
வீடியோ டிக்டாக்ல போட்டு எத்தனை குழந்தை அவளுக்கு?
شلون يروح حق مصري؟
எத்தனை குழந்தை உனக்கு?
நாலு.
இப்ப
ஆ?
நாலு புள்ள.
நாலு புள்ளி அவனுக்கு. ஆம்பளை எங்க இருக்கான்? வீட்டுக்காரன்? வீட்டுக்காரன் எங்க?
ஊர்ல.
ஊருக்கு இப்ப போனான் அவனா இல்ல வேற வேற ஊர்ல இருக்கான ஒருத்தன்? சொல்லு.
அப்படியே நான் ஒருத்தர் இல்லை.
இங்க இருந்தான ஒருத்தன் அவனா வேற ஆளா? இங்க லீவ்ல போனான் அவனா வீட்டுக்காரன்?
ஏன் பாஞ்சிட்டா? ஏன் பாஞ்சிட்டா நேத்து? ஆ?
யாரு?
டிவோர்ஸ் போட்டுட்டான்.
இப்ப யாரு?
ஏன் பாஞ்சிட்டா?
மாப்பிள்ளைக்கே தெரியாது.
ஏன் பாஞ்சிட்டா?
அவன் இப்ப நான்
நேத்து ஏன் பாஞ்சிட்டா? ஏன் பாஞ்சிட்டா?
இப்ப ஆபீஸ்ல வந்து எத்தனை ரூம், எத்தனை நாள் இந்த ரூம்ல இருந்த? இவன் ரூம்ல எத்தனை நாள் இருந்த நீ?
ஒரு கிழமை.
ஒரு கிழமை இருந்த வீட்டுல.
ஏன் ஓடல?
சாப்பாடு தந்தா, நான் சாப்பாடு தந்து இல்லையா? ஆ? நாங்க பிடிச்சா? ஆ? என்ன சார் மோசம் பண்ண வந்தா? ஆ? ஏன் அந்த மாதிரி செய்யற?
ஏன் போன வீட்டை விட்டு? என்ன காரணம்? வீட்டை விட்டு போன என்ன காரணம்?
சொல்லு, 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 காரணம் சொல்லு.
சீக்கிரம் பேசணும். போலீஸ்ல போறதுனால சீக்கிரம் உண்மையை பேசினா இல்லைன்னா
உனக்கு அதுதான் வேணும். இதுதான் வேணும்.
கரண்ட் வச்சு ஷேக்.
இதுதான் வேணும் தான். இது ஏன் பாஞ்சு போயிட்டா?
எதுக்கு போற வீட்டை விட்டு? உனக்கு வீடு சரியில்லையா? ஆபீஸ் தானே போன் பண்ணணும். ஏன் இரு, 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 இரு.
நேத்து தந்து.
நான் கேட்கறேன், ஏன் போற வீட்டை விட்டு? உன் பேர் என்னம்மா? ஆ? ஏன் போற வீட்டை விட்டு?
நான் போனது தப்பு தான்.
இன்னும் ஏன் போன? முதல்ல போன தப்பு, ரெண்டாவது ஏன் போன? யார் உனக்கு போக சொன்னது? யார் போக சொன்னது உனக்கு? அப்புறம் ஏன் போன? ஒருத்தரும் போகாம நீ பொய் சொல்லாத. பொய் சொன்னா சாவடிச்சு போட்டேன் நானே.
ஒருத்தரும் போக சொல்ல.
அப்புறம் எப்படி போன நீ? யார் வந்தாங்க டாக்ஸி எடுத்துக்கின்னு?
நான் தனியா தான் போனேன்.
டாக்ஸி யார் எடுத்துட்டு வந்தாங்க அங்க?
ஒருத்தர் வரல.
டாக்ஸி அப்புறம் எப்படி நீ போன? நடந்து போனியா?
ரோட்ல நின்று தான் ஏறிட்டு போனேன். நான் வேற ஒருத்தர் வரல.
ரோட்ல எடுத்துட்டு போன. சல்வார் யார் இருக்கிறாங்க உனக்கு?
ஒருத்தரும் இல்லை.
சல்வார் யார் இருக்கிறாங்க? உண்மையை சொன்னா நான்
வல்லாஹி அலீம் ஒருத்தர்
இப்ப பேசுறேன்.
யார் கூட இருந்த போய் நைட்டு?
நான் தனியா தான் இருந்தேன். அவரும் பார்த்தாலும் தனியா தான் இந்த ரூம்.
தனியா ரூம்ல இருந்தியா? இரு, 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 பேசாத. தனியா ரூம்ல இருந்தியா? மெடிக்கல் செக் பண்ணலாமா?
செக் பண்ணுவேன்.
இப்போ மொத இருந்தது யார் கூட இருந்த?
முதல்ல யாரோடவும் இருக்கல.
தனியா தான் இருந்த. அப்பயும் தனியா தான் இருந்த. அங்க யார் இருக்கிறாங்க ஸ்ரீலங்காக்காரங்க அந்த பிளாட்ல?
எனக்கு தெரியா.
ஆ?
எனக்கு
செருப்பால் அடிச்சிருப்பேன் தேவடியா, செருப்பால் அடிச்சிருவேன். உண்மையை பேசினா உண்மை இருக்கும், இல்லைன்னா செருப்பால் அடிச்சிருவேன். பணம் என் மயிருக்கு சமம், என் பணம் என் மயிருக்கு சமம். ஓகே, என்ன இருக்கு? உண்மையை பேசு. சொல்லு, சொல்லு, சொல்றியே.
What this lady? What this lady?
Okay, சும்மா, சும்மா சொல்லு.
டிக்டாக்ல அனுப்புற பாரு. பாரு, ஒன்று பாரு. ஊருக்கெல்லாம்.
இங்க பாரு, உண்மையை பேசுனா உண்மை. ஏன் வீட்டை விட்டு பாஞ்ச? முத வீட்டுல ஏன் பாஞ்ச? ஆம்பளை வர சொன்னாரா? உனக்கு வெளியில போறதுக்கு என்ன, எந்த நேரத்துல வேலை செஞ்ச? சவுதியில இருந்தியா, குவைட்ல இருந்தியா முதல்ல?
சவுதி.
ஓ, சவுதியில பாஞ்சியா?
मोबाइल चेक करना, कौन बुलाया, क्या नाम है?
செக் கரேங்க. சவுதியில பாஞ்சியா? ஏன் குவைட்ல ஏன் பாஞ்ச? யார் யார் இருக்கிறாங்க ஃப்ரெண்டு பாருங்க. யார் உன்னை பாஞ்சி வர சொன்ன தைரியம் கொடுத்தது? செருப்பாலே அடிச்சிருப்பேன் மூஞ்சி மேல. இந்த செருப்பு இருக்குல்ல, இந்த செருப்பாலே அடிச்சிரு மூஞ்சில. என்ன இருக்கு பேசு கரெக்டா. உண்மையை பேசுனா உண்மைக்கு உண்மை. பேசியாச்சு போலீஸ்க்கு. ஓகே.
على المصري.
கொண்டு போயிட்டு இல்ல, கதவு மூடுறா, கதவு மூடுறா.
خليت لهم اثنين ودي المخفر.
உண்மையை சொன்னா உண்மை சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
நான் தனியா தான் போனேன்.
செருப்பால அடிப்பேன் தேவடியா. உண்மையை பேசு. யார் இருக்கிறாங்க சல்வால உன்னை?
ஒருத்தரும் இல்ல.
அப்புறம் யார் ஒரு ஓக்கத்தை கூப்பிட்டது? சல்வால வா, நம்ம தனியா இருக்கலாம்ட்டு. எல்லாம் ரெக்கார்டிங்.
هذه ما يفيد على مخفر.